கார்த்திகை தீபம் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் நம்ம யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் நடந்திருக்கு. ரொம்பவே ட்விஸ்டாக இருக்குது. அது என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோயில் கும்பாபிஷேகத்துக்காக எல்லாமே அங்கே தடபுடலாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாருமே ஆவலோட கோயிலில் இருக்காங்க. அப்போ மயில் வாகனம் கார்த்திகிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி அபிராமி வந்துட்டு மாட்டிக்கிட்டாங்க, எல்லா உண்மையும் வந்து வாங்குறதுக்காக கோயிலில் வந்து சொல்கிறதுக்காக அபிராமியை எல்லாரும் கடத்தி வச்சிருக்காங்க, நம்ம எப்படியாச்சும் காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கும்போது கார்த்தி அங்கேருந்து வேகமாக கிளம்புறாரு. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, நான் அம்மாவை காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே அபிராமி வந்துட்டு இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டா கார்த்தி அங்கே மாட்டிக்குவான், எல்லாமே வீணாக போயிடும், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அவன் இருந்தது எல்லாமே ஒரே நிமிஷத்தில் முடிஞ்சிடும், நம்ம எப்படியாச்சும் இங்கேருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாங்க. பின்னாடியும் இந்த அடியாட்கள்லாம் துரத்துறாங்க. அப்போ அபிராமி அங்கேருந்து ஒரு லாரி வருது. அந்த லாரியில் போய் விழுந்துடுறாங்க. லாரி மேலே பட்டோன்னே ரொம்ப அடிபட்டுருது. அபிராமி அங்கேயே விழுந்து கிடக்குறாங்க. அந்த அடியாட்கள்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் போனால் பிரச்சனை ஆயிரும், நம்ம எதுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் அப்படின்ட்டு சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. பக்கத்துலேயே சந்திரகலாவும் இருக்காங்க. இந்த மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல இருந்து நீங்கள் சீக்கிரம் கிளம்பிடுங்க, நீங்கள் அங்கே இருந்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், நாங்களும் மாட்டிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அவனுங்களாம் ஓடிடுறாங்க. கார்த்தியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அவங்க அம்மாவை பார்த்தோன்னுமே ரொம்ப மனசு உடஞ்சு அழுகிறாரு. அப்புறம் அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போறாரு. ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ண உடனே மயில் வாகனத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு. அதுக்குள்ள கோயிலில் விசேஷம் எல்லாமே முடிஞ்சிருது. அப்போ மயில் வாகனம் ஃபோன் பண்ணி எல்லாம் முடிஞ்சிருச்சு, இந்த பிரச்சனை இல்லை இல்லை அப்படின்னு கேட்கும்போது நான் எதுவும் இப்போதைக்கு சொல்ல முடியாது, நீங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்துட்டு ரொம்பவே பதட்டப்படுறாரு. என்ன ஆச்சு கார்த்தி, ஏன் உனக்கு குரலில் ஒரு தடுமாற்றம் தெரியுது, ஏதாச்சும் பிரச்சனையா, உனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சா அப்படின்லாம் கேட்குறாங்க. என்னால் ஃபோனில் இப்போ எதுவுமே சொல்ல முடியாது, நீங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரேவதி கார்த்திக்கு கூப்பிடுறாங்க. என்னாச்சுங்க, கும்பாபிஷேகமே முடிஞ்சிருச்சு, எங்கே போனீங்க அப்படின்னு கேட்க கார்த்தி வந்துட்டு என் ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால கூட இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, நான் வேணா உங்க கூட வரட்டுமா அப்படின்னு கேட்கும்போது கார்த்திக் இல்லை, நானே வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாரு. கார்த்திக் ஹாஸ்பிட்டலில் அவங்க அண்ணாக்கு எல்லாத்துக்கும் கால் பண்ணி இந்த மாதிரி விஷயம் நடந்ததை சொல்றாரு. எல்லாத்தையும் சீக்கிரம் வர சொல்றாரு. டாக்டர் வெளியே வந்துட்டு சொல்கிறாங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் பெஸ்ட்டை கொடுத்துட்டோம், இப்போ ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க, எங்களால் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்ட்டு போயிடுறாங்க. கார்த்தி ரொம்ப மனசு விட்டு அழுகிறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு பாட்டியும் மயில் வாகனம் வந்துடுறாங்க. அப்போ கார்த்தியை பார்த்தோன்னே ரொம்ப பதட்டப்படுறாங்க. கார்த்திக்கு தான் ஏதாச்சும் ஆயிடுச்சோ அப்படின்ட்டு வராங்க. ஆனால் கார்த்தி உட்கார்ந்துருக்கிறத நிலைமையை பார்த்து அதை விட பயப்படுறாங்க. என்னாச்சு கார்த்தி, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது கார்த்திக் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாரு. கார்த்திக்கோட அண்ணா எல்லாருமே வந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டல் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. அப்போ டாக்டர் வெளியே வந்தோடனையும் சாரி, எங்களால் முடியலை, அவங்க விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப கதறி அழுகுறாங்க. பாட்டியும் ரொம்ப அழுகுறாங்க. என் பொண்ணு இப்படி போயிட்டாலே, அந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கார்த்தி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், இதை பார்க்காமையே போயிட்டாலே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அழுகுறாங்க. ராஜராஜனும் அழுகுறாங்க, என் தங்கச்சிக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி. அப்போ மயில் வாகனம் சொல்றாரு, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிவனாண்டியும் சந்திரகலாவும் தான், இவங்கனால தான் இப்போ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே ராஜராஜனுக்கு அவ்வளோ கோவம் வருது அவங்க மேலே.
ஹாஸ்பிட்டலில் எல்லா ப்ரொசீஜர்ஸுமே முடிச்சு அபிராமியை வந்து கொடுக்குறாங்க. இறுதிச் சடங்குக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ கார்த்திக் வந்து வீட்டுக்கு போகிறாரு. அப்போ ரேவதி வந்துட்டு என்ன ஆச்சுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, என் ஃப்ரெண்டு என்னை விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசுடைஞ்சு பேசுகிறாரு. அப்புறம் கார்த்திக் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. அப்போ ரேவதி கேட்குறாங்க, எங்க நானும் உங்கள் கூட வரவா அப்படின்னு கேட்கும்போது இல்லை வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ ரேவதிக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாரு, ஆனால் ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்காரு, என்ன எனக்கு சந்தேகமாக இருக்குது, நம்ம பின்னாடியே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கார்த்திகை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அருண், ஆனந்த், ராஜராஜன் எல்லாருமே இருக்காங்க. அப்போ வந்துட்டு இறுதிச் சடங்கு நடத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரேவதி பார்க்குறாங்க, அங்கே பாட்டியும் இருக்காங்க. என்னது எல்லாருமே இருக்காங்க, அப்பாவும் இருக்காங்க, யாருக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அபிராமிக்கு தான் ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு ரேவதிக்கு தெரியுது. அப்போ ஒரு டைம் வந்து ஞாபகம் வருது, பாட்டி வந்து ஒரு ஃபோட்டோ நம்ம பார்க்கும்போது அதை வந்து அழுக்கா இருக்க கூட நான் தொடச்சி தரேன்னு சொல்லி மறைச்சாங்கல்ல, அப்போ அதில் ஏதோ ஒன்று இருக்குது, அதை பார்த்தோம்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமில் போய் அந்த ஃபோட்டோ எடுத்து பார்க்குறாங்க. அதில் அபிராமி, ராஜராஜன், கார்த்திக், பாட்டி எல்லாருமே இருக்காங்க. அதை பார்த்தோடையுமே ரேவதி ரொம்ப ஷாக் ஆயிறாங்க. அப்புறம் எல்லா சடங்கும் முடிச்சதுக்கப்புறம் பாட்டி ஒரு பக்கம் நின்று அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி அங்கே போகிறாங்க. பாட்டி வந்துட்டு என்னம்மா இங்கே வந்திருக்க, எப்படி வந்த அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. பாட்டி நான் எதுவுமே பேச விரும்பலை, உங்கள் கையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை தலையில் வச்சுட்டு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது பாட்டி ரேவதி கேட்குறாங்க, கார்த்திக் வந்து உங்களோட பேரன் தானே, நீங்கள் பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவன் என்னோட பேரன் தான், அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா, ஆனால் உனக்காகவும் இந்த குடும்பம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கான், இவ்வளோ கஷ்டப்பட்டும் அவங்க அம்மா அதை பார்க்க முடியாமல் போயிட்டா, ரொம்பவே மனசு வலிக்குது அப்படின்னு சொல்லி பாட்டி ஒரு பக்கம் அழுகுறாங்க. ரேவதியும் ரொம்ப துடிக்கிறாங்க. அப்போ கார்த்திகோட அம்மா தான் இந்த மாதிரி ஆயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி பதறாங்க. அப்போ பாட்டி கோவத்தில் பேசுகிறாங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட சித்தி தான், சந்திரகலா தான் அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி சொல்கிறாங்க, அவங்களாக அப்படின்னு ரேவதி ஷாக்காக, ஆமாம் வந்துட்டு இந்த கும்பாபிஷேகத்தில் கார்த்திக் வந்துட்டு அபிராமியோட பையன் தானே எல்லாத்துக்கு முன்னாடி சொல்கிறதுக்காக தான் அபிராமியை கடத்தி வச்சிருந்தாங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லி தான் அபிராமி அவங்க கிட்ட மாட்டக்கூடாதுன்னு இந்த மாதிரி ஒரு விபரீத முடிவு எடுத்துட்டா அப்படின்னு பாட்டி அழுகுறாங்க. அப்போ அதை கேட்டுன்னு ரேவதி ரொம்ப ஷாக் ஆயிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கான எபிசோட்ஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.